கேட்டேன்.
அரியலூர் உள்ளார எத்தனை எத்தனை கெடமாட்டுக்காரங்க இருக்காங்க?
நமக்கு தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா மதனத்தூர் வல்லரசுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிடமாட்டுக்காரரு.
ஆ.
ஆமாம். எப்படின்னா கொட்டப்பட்டு பழனிவேல் அண்ணன் இப்போ ஒரு கொண்ட சஞ்சய் ஒரு கிட மாடு ஒன்று அவுக்குறாரு, ரிவேஸில் வரும் பாருங்க மாடு எல்லா வாடியிலையும்.
ஆ ஆமாம்.
ஆமாம், அந்த மாடு அந்த மாட்டுக்கு ஓனர் அவர் தான் அந்த மதனத்தூர் வல்லரசு.
ஓகே.
என்னது வானரத்தாம்பட்டினம்னு சொல்லிட்டு வாண்டர மாடுன்னு சொல்லி மொட்டையாக வைப்பாங்க.
வாண்டரமோட அறிவு படையாச்சி மாடு இதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முரட்டுக்காளையிட்டு எல்லாம் விளாண்டுச்சு அந்த மாடு அவங்களா?
அறிவு. ஆம் ஆ அவங்க அவங்களும் அவங்க அவங்களும் ஃபேமஸான கிடமாட்டுக்காரங்க.
நீங்க நீங்க சொல்ற கள்ள கள்ளக்குடியில வந்து பெரிய மாடு அந்த மாடு தான் அவுத்தாங்களே, அவங்க தானே சொல்றீங்க?
கள்ளக்குடியிலையா?
கள்ளக்குடியில கூட அவுத்தாங்களே அலங்காநல்லூர்ல.
ஆ
ஆ அந்த மாடு தானே சொல்றீங்க? சுத்த காரி உடம்பு ஃபுல்லா.
ஆ சுத்தக்காரி நெத்தி வெள்ளை இருக்கும், நெத்தி வெள்ளை வால் வெள்ளை கால் வெள்ளைலாம் இருக்கும். நம்ம கடை மாடு தான் அதுவும்.
ஆ பழைய ஜாதி மாடு அது.
ஆமாம், அந்த அவங்க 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 தான் அவங்க தான் அவங்க செட்டு தான் அந்த வாண்டரமடம் அறிவுன்னு சொல்லிட்டு அவர் தான் பெரிய ஆள், வயசில் மூத்தவரும் அவர் தான். மாட்டில் அவர் மாடும் கடை மாடு சொந்தமாக வச்சுருக்காப்புல அவரும்.
ஓகே.
ஆமாம், அவரும் ஃபேமஸானவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிகேஎஸ் மூர்த்தி அவங்க அப்பா கோரக்குடி தேசம்மா அவர் பேர் வந்து, அவரும் கிடமாட்டுக்காரர் தான்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யார், ஆ கோயம்புத்தூர் சாமி கண்ணுன்னு சொல்லிட்டு அவரு ஃபேமஸான கிடமாட்டுக்காரரு.
ஓகேங்க ப்ரோ.
ஆமாம், அவர் மாடு அவர் மாட்டில் தான் அந்த சோளங்குறிச்சி கேடு காட்டேரி அந்த மாடு அங்கே அவர்கிட்ட தான் கிடந்துச்சு. கைக்குறிச்சி தமிழன் தமிழ்ச்செல்வன் அவர்கிட்ட ஒரு மாடு கிடக்குல ஜெயங்கொண்டம்.
ஆ கலவரம்
கலவரம் இல்லைங்க, ஜெயங்கொண்டம் மாட்டு பேரே ஜெயங்கொண்டம் வச்சுருக்காங்க அவங்க. நம்ம கடை மாடு தான்.
ஒரு கோடி ரூபா போட்டு அவுப்புன்னு சொன்னாங்களே அந்த மாடு.
ஆ அதே மாடு தான், அதே மாடு தான். அந்த மாடு வந்து அந்த சாமி கண்ணுன்னு சொன்ன சொன்னேன்ல கடை மாடு.
ஆ ஆ
ஒரு ஆச்சனூர் மணிகண்டன்.
ஆ தெரியும் ப்ரோ.
ஆமாம், அவரும் கடை மாடு, அவரும் சொந்தமாக வச்சுருக்காப்புல.
பையன் பேர் வெங்கடேஷா?
ஆ அவரு அப்புறம் பெரம்பலூர் மாவட்டம் வெங்கடேஷ்.
ஆ.
ஆமாம், அவர் வந்து அவரும் மாடு வச்சுருக்காப்புல.